ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா குற்றாலத்துக்கு தான். குற்றாலத்துக்கு எதுக்கு வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா
இந்த பாறை எல்லாத்தையும் பார்த்துட்டு போவேன்.
தண்ணி வரல, சரி சும்மா ஒரு ரவுண்டு போயிட்டு வருவோமேன்ட்டு வந்தோம். இன்னைக்கு டேட் என்னன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, இன்னைக்கு டேட் என்னம்மா?
பதி எட்டு.
எட்டா? ஆ எட்டாம் தேதி குற்றாலத்தோட நிலவரம் பார்த்துக்கோங்க.
ம்.
ஒரு சொட்டு தண்ணி வரல. சரி நம்ம சும்மா குரங்கு போய் பிள்ளைக்கு காட்டிட்டு வருவோம்னு தான் கூப்பிட்டுட்டு இருந்தேன்.
இங்கே மனுஷங்க
இங்கே எவ்வளோ குரங்கு இருக்குன்னு பாருங்க. தண்ணி வரலங்கும் குரங்கு எல்லாமே கீழே வந்து ஜாலியாக விளையாட ஆரம்பிச்சிருச்சு.
மனுஷங்களே இல்லை, குரங்கு தான் இருக்கு.
சரி சரி தோத்தோ பாரு.
அப்படியே அங்கே நீ இப்போ குரங்கு காமிப்போமா?
ம் ஃபுல் அண்ட் ஃபுல் குரங்கு தான் கீழே ஃபுல்லாக.
மனுஷங்க எண்ணிக்கையே கம்மி. அங்கே இருக்கவங்க தான் மனுஷங்க, அவ்வளோதான். உள்ளெல்லாம் ஒரு பேர் போல், மீதி எல்லாம் அங்கே குரங்கு தான் நிற்கும்.
அவ்வளோதான், மனுஷங்க எல்லாருமே குரங்கை தான் பார்க்க வந்திருக்காங்க. ஒரு சொட்டு வரல.
இந்த ஒன்று, அங்கே ரெண்டு, மூணு.
அந்த குளத்துக்குள்ள தேங்கி இருக்கிறது தான் குரங்கெல்லாம் குளத்துக்குள்ள இருக்க தண்ணி குடிக்க வந்திருக்கு.
சரி போம்மா.
கடைக்கு போமா?
ம்
வா
போச்சு. இப்போ எந்த கடைக்கு போக போகிறீங்க?
வா, எனக்கே வாங்கி தந்துட்டு போவோம்.
ம் ஏழு செஸ்ஸுக்குட்டி என்ன? சரி வாரியா வாரியா? ஆ ம். ஐயோ, இது எதுவும் வாங்க போகிற இல்லைல்ல? இங்கே எதுவும் வாங்க போறியா? பொம்மை கடை இவன் ஏதாவது கேட்பானான்னு பார்ப்போமா?
பொம்மை கடைக்குள்ளே போகிறோம். செஸ்குட்டி ஏதாவது பொம்மை கேட்குறானான்னு பார்க்குறதுக்கு தான் வந்தோம். பட் இவன் அந்த அளவுக்கு எதுவும் கேட்கல. பட் நாங்கள் எதை எடுத்து கொடுத்தாலும் வச்சுக்கிற மைண்ட் செட்டில் இருக்கிறான் இப்போதைக்கு. இவனுக்கு எதையும் கை காட்டி இது வேணும் அது வேணும்னு இப்போ வந்துட்டு கேட்க தெரில. பயலுக்கு டென் மந்த்ஸ் தானே ஆகுது, டென் முடிய போகுது. அதனால் இப்போதைக்கு அவ்வளோவா எதுவும் கை காட்டி இது வேணும் அது வேணும்னு கேட்க மாட்றான். பட் ஏதாவது சும்மா இது அதுன்னு கை காட்ட தெரியுது. நாங்கள் நாய் காட்டுவோம் இல்லையா, நாயை வந்துட்டு அந்த ஆள்காட்டி விரலை வச்சு காட்டுவோம் இல்லையா, அந்த மாதிரி இவனும் கை காட்டி கை காட்டி சொல்லுவான் ஏதாவது ஒவ்வொரு நேரம். பட் அவன் சொல்கிறது வந்துட்டு இது வேணும் அப்படிங்கிற மைண்ட் செட்டில் இருக்காது, ஜஸ்ட்டு சும்மா காட்டுற மாதிரி தான் இருக்கும். நாங்கள் வந்துட்டு ஏதாவது சரி வாங்கி கொடுப்போமான்னு இந்த பால் எடுத்து பார்த்தோம். அது லைட் எரியாது, அது ஃப்யூஸ் போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டாங்க பக்கத்தில் இருந்தவங்க. சரிடா அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் வந்தோம். வேறு ஏதாவது பார்ப்போமா அப்படிங்கிற மாதிரி பார்த்துக்கிட்டே வந்துக்கிட்டு இருக்கோம் அப்படியே.
அதெல்லாம் இருக்குல்ல, அவன் வேற எதுவும் தீ போட்டு உடைக்க எதுவும் கேட்கானான்னு பாரு.
இந்த சைடு வந்தோம். இங்கே தான் எதுவும் இல்லை, கை காமிச்சான். பட் அவன் எதை கை காட்டுறான்னு எங்களுக்கு தெரியல. அந்த சமைக்கிற கிட்டா, மேக்கப் கிட்டா, இல்லைனா காய்கறியெல்லாம் வச்சுருக்காங்க பார்த்தீங்களா, அந்த கிட்டா எதுன்னு தெரியல.
என்ன வேணும்?
பட் அவன் ஏதோ ஒன்று இந்த இடத்துல கை காமிச்சான், அது என்னன்னு கடைசி வரைக்கும் எங்களுக்கு தெரியல. சும்மா காட்டிட்டு வச்சுட்டான். அதாவது இந்த அந்த அந்த மாதிரி கை காமிப்பான்ல, அந்த மாதிரி தான் காமிச்சான். பட்டு எதுவும் டாய்ஸ் பற்றியெல்லாம் காமிக்கலை.
அப்புறம் சும்மா அப்படியே எல்லா பொம்மையும் நாங்கள் பார்த்துக்கிட்டு இருந்தோம், ஏதாவது வாங்கலாமான்ட்டு.
வேறு எதுவும் வாங்க போறியா பாரு.
என்னது கேட்போம், இதை கேட்போம்,
பட் இந்த மாதிரி டாய்ஸ்லாம் வாங்கணும் அப்படின்னா
எது
ஏதாவது காட்டுவோம்.
இவனுக்கு வந்துட்டு ஒரு ஒன்றரை வயசு இருந்துச்சுன்னா கரெக்டாக இருக்கும்.
இதெல்லாம் இதுக்குள்ளே தான் காட்டணும்.
இப்போ வந்துட்டு எதை கொடுத்தாலும் சும்மா அப்படியே வாங்கிட்டு அப்படியே கீழே போட்டு போயிடுவான் கொஞ்ச நேரத்தில்.
என்ன இல்லை வேணாம் கொண்டா.
அடிபடுவ நீ.
எது வாங்குறதுன்னு கன்ஃபியூஷனில் தான் இருந்தோம்.
வீடியோ எடு, வீடியோ எடு, வீடியோ எடு, கரெக்டாக எடுக்க வைப்பேன்.
பட் அப்படியே சரி அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்கிட்டே வந்துக்கிட்டு இருக்கோம்.
ஆ என்ன கேட்கான்னு தெரியலையா?
அப்படியே எதை வாங்குறதுனே தெரியாமல் ஒரு கன்ஃபியூஷனில் தான் வந்துக்கிட்டு இருக்கோம்.
கீச்சனா
சும்மா சொன்னேன்.
இவன் எந்த கீச்சன் வேணாலும் பிச்சு போட்டு வாஞ்சியாண்ணா.
இது என்னதுன்னு சொல்லு.
என்னது
பாத்திரம் தேய்க்கும் நவீன மிஷின்.
ப்ரோ உங்களுக்கு இன்னும் அது ஒன்று தான் நிறையா கண்டுபிடி
சத்தியம் அங்கே பாரு, கையை கொண்டா.
பொட்டாளிசம்ல.
பாத்திரத்துக்குள்ள இப்படி ஒட்டி இப்படி தேய்க்கணும். பொட்டி இருக்கு. எதுக்கெல்லாம் மிஷின் வந்துருச்சு பாத்தீங்களா மக்களே?
ம் போம்மா, எதுவும் வாங்க முடியாது.
இருடி,
அங்கோடி போய் பாரு, அவன் ஏதாவது கேட்கானான்னு பாருல. போட்டு
இந்த கையில இருந்து இந்த கைக்கு தானா மாறிடுச்சு
ம் தானாம சும்மா கம்பளம் தான் வாங்க போறியாடா? வந்து
பாரு. கொண்டா, நான் வீடியோ கவர் பண்றேன். ம், எதா வேணா பாரு.
சரி நீ ஏய் எனக்கு நான் தான் பக்கத்தில் என்ன என்ன மாடல் இருக்குங்க?
எனக்கு ஏதாவது எடு.
என்ன என்ன வச்சுருக்காங்க?
ம்,
வேண்டாங்க.
எது? ஆஹா, அது வேண்டாம். ஷால் வேற சிக்கிட்டே இருக்கு. டிஷர்ட் எழுத்தோட
சிரிப்பு வந்துருமே. என்ன இல்லை எதுவும் வேணாம், என்ன வேணும் சேச்சு?
ஏதாவது எடுங்கடா.
எது வேணும்?
நம்ம செஸ் குட்டிக்கு பொம்மை எடுப்போம்.
இது எதுவும் வேணுமால?
பப்புந்தா, இது வேணுமா உனக்கு?
இது என்ன கையில் வச்சு கொடுத்து வாங்கிடுவான்.
இதெல்லாம் கொஞ்சம் யூனிக்காக இருக்குது. யூனிக்காக இது எல்லாமே கொஞ்சம் நல்லாயிருக்கு.
ம் யூனிக்காவா? அது இது இருக்கா?
இந்த ஸ்கை ப்ளூ எடுப்போமா?
இது வேறு ஏதாவது பார்ப்போம். கொஞ்சம் பெருசாக பாருல.
இந்த லைன்லேயே பாருண்ணா. கொஞ்சம் பெருசாவா?
அதிலே கொஞ்சம் பெருசாக
இதில் பெருசு குவாலிட்டி இல்லாமல் தான் இருக்குது. இதெல்லாம் குவாலிட்டி கிடையாது. இதெல்லாம் குவாலிட்டியாக இருக்குது.
எதுடா?
இதெல்லாம் குவாலிட்டி இல்லை.
அப்போ இது எடு.
எது?
திருப்பு.
ம்
ம் ஓகே.
நல்லா இருக்குல்ல? இது இருக்கட்டும்.
ம் வா, பில் அடிச்சிரும்.
நீ வேறு எதாவது எடுக்க வேணாமா?
ஆ எனக்கெலாம் ஒன்றும் வேண்டாம்.
எனக்கு இந்த பிடிக்கும். உனக்கு புழுங்குதா பிள்ளை இல்லை, எனக்கு மட்டும் தான் புழுங்குதா?
புழுங்க தான் செய்யுது. ஓவர் ஹீட்டாக இருக்குது. வந்தோம், வந்ததுக்கு என்னவோ செஸ் குட்டிக்கு ஒரு பொம்மை தான் வாங்கியிருக்கோம். மற்றபடி இப்போ குற்றாலத்தில் சுவாரஸ்யமாக ஒன்றும் இல்லை. சீசன் டைம் வந்தால் தான் நல்லாயிருக்கும்.
ஆனால் அந்த மேலே கிடக்க ரப்பரில் பைக் எதுவும் கிடக்கா?
பைக் அதில் வராது, இது சைடில் தான் வரும். இந்த மாதிரி வரும்.
அதில் த்ரீ நைன்ட்டி இருக்கான்னு பார்த்தியா?
இல்லை, அங்கே அன்னைக்கு வாங்கினேன், இப்போ ரீசனாக வாங்கினேன். அது இதுக்கு கூட சேர்ந்து வந்து
டியூக் இருக்குல்ல,
அதில் இல்லைண்ணே.
ஆனால் அவ்வளோவா நல்லா இல்லை,
அது கொஞ்சம் சிம்பிளாக இருக்குது.
ரொம்ப சிம்பிளாக இருக்கு.
ஐயோ, அந்த ரப்பர் தான் நல்லாயிருக்கும்.
ம்
அந்த ரப்பர்லாம் அன்னைக்கு பார்த்தேன். அது போயிட்டு வா.
அதில் வேறு ஏதாவது எடுக்க போறியா?
ஆஹா, பைக்கு சின்ன நல்லாயிருக்கும். சும்மா
பஜ்ஜி சாப்பிடுவோமா?
பஜ்ஜி பஜ்ஜி
ம்
சாப்பிடணும்னு ஆர்வம். ஏய்
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போது மெயின் ஃபால்ஸ்லேருந்து பழைய குற்றாலத்துக்கு போக போகிறோம்.
எங்கேருந்து
இங்கே தண்ணி வரல, அங்கே வருதான்னு போய் பார்த்துட்டு வருவோம்.
இங்கே வரலாம், அங்கே எப்படி வரும்? எனக்கு தெரிஞ்சு வராது. வாங்க போகலாம்.
வரதுக்கு வாய்ப்பு இருக்குது, போய் பார்ப்போம். மெயின் ஃபால்ஸ்லேருந்து இப்போ வந்து பழைய குற்றாலத்துக்கு போயிட்டுருக்கோம்.
ஆமாம்.
இப்போது இங்கே வந்து மெயின் ஃபால்ஸில் அந்த அளவுக்கு எதுவும் ஸ்பெஷலாக ஒன்றும் இல்லை. அப்படி இருக்கும்போது பழைய குற்றாலத்துலேயும் எதுவும் இருக்க வாய்ப்பு இல்லை. பட் மேபி இருக்கலாம் இல்லையா, நம்ம அங்கேயும் போவோம். பட் நிறைய குரங்குகளெல்லாம் பார்க்கலாம் அந்த டைமிங்கில் வந்தீங்கன்னா. நாங்கள் எதுக்காக வந்தோம்னு பார்த்தீங்கன்னா இவனுக்கு தான், இவனுக்காக தான் வந்தோம்.
யோ இவனே காமியா.
இவன் வந்துட்டு குரங்கெல்லாம் நல்லா பார்த்து என்ஜாய் பண்ணுவான் அப்படிங்கிறதுக்காக தான் வந்தோம். ஓகே, ஆனால் இவன் அங்கேருந்து வரும்போது நல்லா தூங்கிட்டான் ஃப்ரெண்ட்ஸ். கரெக்டாக உள்ளே வரவும் நாங்கள் என்ன பண்ணிட்டோம், அவன் தோல்ல இருந்து தூக்கணுமா, தூக்கணும் உடனே முழிச்சாச்சு. உடனே குரங்கை பார்த்து ஜாலியாக விளையாட ஆரம்பிச்சாச்சு.
ஒரு வழியா பழைய குற்றாலம் ரோட்டுக்குள்ள வந்துட்டோம். பட் இன்னும் ரெண்டு கிலோமீட்டர் இருக்கு. போற வழியை பார்த்தா உங்களுக்கே தெரியும், ஒருத்தரும் கிடையாது, நம்ம மட்டும்தான் போயிட்டு இருக்கிறோம். பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. மேபி ஏதாவது கடையாவது இருக்கான்னு பார்ப்போமே. இது சீசன் டைம் கிடையாது. இந்த டைம் வந்துட்டு யாருமே நம்பி குற்றாலத்துக்கு வராதீங்க. நீங்க சீசன் டைம் வந்தீங்கன்னா செம்மையா இருக்கும், ஜாலியா குளிச்சு என்ஜாய் பண்ணிட்டு போகலாம். பட் அப்பவுமே ஒரு சில டைம்லாம் தண்ணி ரொம்ப வரும்போது குளிக்கிறதுக்கு தடை போட்டுருவாங்க. ஸோ நாங்க வந்துட்டு குற்றாலத்துல சீசன் வரும்போது குளிக்க அலோவ் பண்ற டைமிங் தான் உங்களுக்கு வந்துட்டு இன்னொரு பிளாக் போடுறோம் குற்றாலத்தை பத்தி. ஸோ அப்ப எல்லாருமே வந்து குளிங்க.
இப்போ அங்கே போயிட்டு பார்க்கலாம்.
இங்க பாருங்க, இன்னொருத்தவங்க போறாங்க. ஆஹ் பசங்க மட்டும் நடந்து போயிட்டு இருக்காங்க. மேபி அவங்க வீடா கூட இருக்கலாம். ஆஹ் அது கப்புள்ஸுங்க, சாரிங்க. கிட்ட வந்ததுதான் பிள்ளையோட மூஞ்சிய பார்த்தேன். உள்ள வரவும் அப்படியே இருட்டாகுதுங்க. குட்டியை பாருங்க, அப்படியே பாத்துக்கிட்டே இருப்பான் அவங்க அப்பா வந்து. குட்டிமா, ஏய் இந்த வந்துட்டேன் ராசா அப்படின்னு குற்றாலம் வந்துருச்சுங்க, பழைய குற்றாலம்.
ஐயோ, இங்கே ஒன்றுமே இல்லையா?
இங்கேயும் பைக்ஸ் கார்ஸ் எல்லாமே இருக்கு, பட் கடைகள் தான் இல்லை.
இங்கே அப்படியே போயிடுவோமா? ம், திருப்பிடுவோமா?
ஆ திருப்பிரும்.
இங்கே அவ்வளோதான், புது டைம்.
ஆ இங்க கடை கூட இல்லைங்க.
ஒன்றுமே இல்லை,
என்னமோ ஒரே ஒரு கேங் மட்டும் வந்து நிக்குது, மற்றபடி இங்க எதுவுமே இல்லை.
எல்லாம் தண்ணியை போட்டிருக்காங்க.
அவங்கள பார்த்தா சரக்கு அடிச்சுட்டு இருக்க மாதிரி இருக்கு. அதை ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு கொஞ்சம் போதையில இருக்காங்க. ஸோ அதனால தான் வந்துட்டு நாங்கள் அப்படியே டேர்ன் ஓவர் பண்ணி, சாரி வண்டியை டேர்ன் பண்ணி வந்துக்கிட்டு இருக்கோம். எங்கள் அம்மா வேற ஃபோன் அடிச்சாங்கங்க, கட் பண்ணி விட்டுட்டேன். விலாக முடிச்சுட்டு அப்படியே அவங்க கிட்ட பேசிடலாம். ம் ஓகே, பழைய குற்றாலத்துலேயும் ஒன்றும் இல்லை. இனி வீட்டுக்கு போகிற வழியில ஃப்ரூட்ஸ் ஏதாவது வாங்கிட்டு அப்படியே நம்ம வீட்டுக்கு போயிடலாம். முன்னாடி இருந்து பின்னாடி வர்றதுக்கு ஒரே அழுங்க. அதனால அப்படியே பின்னாடி வண்டியை விட்டுட்டு கை சூப்ப ஆரம்பிச்சாச்சு. என்னடி பட்டும் கை சூப்பியா நீ? இங்க பாரு, உன்னை எல்லாரும் திட்ட போறாங்க, நீ கை சூப்பிட்டே இருக்க நினைக்கிறேன். சரி ஓகே.
மியாவா.
வீட்டுக்கு போகிற வழியில் வந்துட்டு ஃப்ரூட்ஸ் வாங்கணும்னு சொல்லியிருந்தாலே, அதனால் பழக்கடைக்கு வந்திருந்தோம். வந்துட்டு ஒரு பப்பாளி, ரெண்டு மேங்கோ, அப்புறம் ஒரு கால் கிலோ பாக்கில் வெள்ளரி பிஞ்சு வாங்கினேன். பிஞ்சாக இருந்துச்சா அதனால் வாங்கியிருந்தேன். அப்புறம் வந்துட்டு ரெண்டு கரும்பு ஜூஸ் சொன்னோம். கரும்பு ஜூஸும் வந்துட்டு போட்டு கொடுத்துட்டாங்க. கொடுத்தோன்னே நாங்களும் அப்படியே குடிச்சிட்டு தம்பிக்கு கொஞ்சம் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கும் கொடுத்தேன். அவனுமே கொஞ்சம் குடித்தான். லைட்டாக தான் கொடுத்தேன், ஏன்னா ஐஸ் போட்டு வாங்கியிருந்தோம் பார்த்தீங்களா. அப்புறம் லைட்டாக அவனும் குடித்தான். குடித்ததுக்கப்புறம் நாங்கள் ரெண்டு பேரும் குடிச்சு முடிச்சுட்டு அப்படியே பில் பே பண்ணிவிட்டு கிளம்பிட்டோம்.
நல்லா இருக்கா?
இங்கே மட்டும் பில் வந்துட்டு டூ ஃபார்ட்டி ஃபைவ் வந்துச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு விலாகில் பார்ப்போம்.